தமிழ்நாட்டிற்கு காவிரியிலிருந்து 2.5 டி.எம்.சி. தண்ணீர் திறந்துவிட வேண்டும் என்று கர்நாடக அரசுக்கு காவிரி நீர் ஒழுங்காற்றுக் குழு பரிந்துரை செய்துள்ளது. காவிரி நீர் ஒழுங்காற்றுக் குழுவின் 96வது கூட்டம் வினீத் குப்தா தலைமையில் நடைபெற்றது. இதில் காணொலி வாயிலாக தமிழ்நாடு, கர்நாடகா, கேரளா மற்றும் புதுச்சேரி மாநில அதிகாரிகள் பங்கேற்றனர். தமிழ்நாடு சார்பில் தலைமை பொறியாளர் சுப்பிரமணியன், காவிரி தொழில்நுட்ப குழு தலைவர் கலந்து கொண்டனர். அப்போது தமிழ்நாட்டிற்கு மே மாதம் தர வேண்டிய 10 டி.எம்.சி. தண்ணீரில் 3.8 டி.எம்.சி. நீர் மட்டுமே கர்நாடகா தந்திருப்பதாக தமிழ்நாடு அரசு முறையிட்டது. அதனால் எஞ்சிய 6.2 டி.எம்.சி. நீரை கர்நாடகா திறந்துவிட உத்தரவு பிறப்பிக்குமாறு தமிழ்நாடு அதிகாரிகள் கோரிக்கை விடுத்தனர். அதேபோன்று ஜூன் மாதத்திற்கு தர வேண்டிய 9.19 டி.எம்.சி. நீரையும் தடையின்றி திறக்க கர்நாடக அரசுக்கு அறிவுறுத்த வேண்டும் என்று தமிழ்நாடு அதிகாரிகள் வலியுறுத்தினர். ஆனால் அணைகளில் போதிய நீர் இருப்பு இல்லாததால் தொடர்ந்து தமிழ்நாட்டிற்கு தண்ணீர் திறந்துவிட உத்தரவு பிறப்பிக்க கூடாது என கர்நாடகா தரப்பில் தெரிவிக்கப்பட்டது. இருதரப்பு கருத்துகளையும் கேட்ட காவிரி நீர் ஒழுங்காற்றுக் குழு தலைவர் வினீத் குப்தா மே மாதத்திற்கான 2.5 டி.எம்.சி. நீரை தமிழ்நாட்டிற்கு திறந்துவிட வேண்டும் என கர்நாடகாவுக்கு பரிந்துரை செய்தார். இந்த கூட்டத்தில் விவாதிக்கப்பட்ட அம்சங்கள் குறித்து வரும் 21ஆம் தேதி நடைபெறும் காவிரி மேலாண்மை ஆணையத்தின் 30வது கூட்டத்தில் முடிவு எடுக்கப்பட உள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.